ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்திற்கான காசோலைகளை வழங்குகிறார். இந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கோயிலில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு துறை நிலையிலான ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியத்தை ரூபாய் நாலாயிரத்திலிருந்து ஐயாயிரமாகவும் குடும்ப ஓய்வூதியத்தை ரூபாய் இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறாகவும் உயர்த்தியும், தொழிலாளர் சேமநிதி E P F மூலம் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு முதன்முறையாக துறை நிலையிலான ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்திற்கு இணையாக கருணைத் தொகை வழங்கியும், மூவாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ஏழு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் எழுநூற்றி அறுநூத்தி ஒன்பது குடும்ப ஓய்வூதியதாரர்கள் மொத்தமாக மூவாயிரத்தி எண்ணூற்றி ஆறு பயனாளிகள் பயன்பெறும் வகையில் ஆணையிடப்பட்டுள்ளது. இந்த ஓய்வு பெற்ற திருக்கோயில் பணியாளர்களுக்கான உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்திற்கான காசோலைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் பெறும் பயனாளிகள் தர்மராஜன், திரு we Natarajan, Thiru Krishnamurthy.
Tamil Nadu கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐம்பதாயிரம் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு தலா அஞ்சாயிரத்து அறுநூறு ரூபாய் ஊக்கத்தொகையுடன் ஏழு நாட்களுடைய குறுகிய கால திறன் மேம்பாட்டு பயிற்சி ரூபாய் நாற்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி மதிப்பீட்டில் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் முதல் கட்ட பயிற்சி பெற்றுக்கொண்டிருக்கின்ற தொழிலாளர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி சான்றிதழ் மற்றும் ஊதிய ஊக்கத்தொகை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Thiru Daulatkhan, welder, Trichy. Gurusamy, மோகன்.
நூற்று முப்பத்தி ஏழு கோடியே முப்பத்தோரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இருபது சமூக நீதி விடுதி கட்டிடங்கள், முப்பத்தொன்பது கோடியே இருபத்தொன்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள முப்பத்தி ஒன்பது ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளுக்கான வகுப்பறை கட்டிடங்கள், பன்னிரெண்டு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இருநூத்தி ஐம்பது பழங்குடியினருக்கான வீடுகள், பதினைந்து கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பதினாறு அறிவு கிராமசார் மையங்கள், ஐந்து கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒன்பது பல்நோக்கு மையங்கள் ஆக மொத்தம் இருநூத்தி பதிமூணு பதினோரு கோடி மதிப்பீட்டில் முன்னூத்தி முப்பத்தி நாலு பணிகளை துவக்கி வைக்குமாறு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லோருக்கும் எல்லாம் என்ற உயரிய சமூக நீதி கொள்கையை கொண்டு சிறப்புடன் செயல்படுகிறது தமிழ்நாடு அரசு. வனங்களிலும் மலைப்பகுதிகளிலும் வாழும் பழங்குடியினரின் சமச்சீர் மற்றும் நிலையான வளர்ச்சியை மையமாக கொண்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் வழியாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. அடிப்படை சேவைகள் அனைவரின் உரிமை. இவ்வழியில் பழங்குடியினரின் கல்வி கனவு போக்குவரத்து இல்லாததால் தடைப்பட்டு நிற்கும் நிலையை மாற்ற நான்கு கோடி மதிப்பில் இருபத்தி ஆறு பள்ளி வாகனங்களையும் துரிதமான மருத்துவ சேவை கிடைத்திட நாற்பத்தி ஆறு நடமாடும் மற்றும் அவசர மருத்துவ சேவை வாகனங்களையும் அறிமுகப்படுத்தியுள்ளோம். கல்வி எனும் ஒளியை நோக்கி.
முதலமைச்சர் ஸ்டாலின் தலை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வதற் ஓய்வூதியத்திற்கான காசோலைகளை வழங்கினார். அந்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் கட்டடங்கள் திறப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.